இருந்துச்சு. ஆக்சுவலி டயலாக்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. வசனம் வந்து நல்லா ஒரு மக்களுக்கு போய் சேர வேண்டிய வசனம் மாதிரி இருந்துச்சு. ஸோ மக்கள் கண்டிப்பாக பார்த்தா அது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எதை பற்றி தெரியணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு புரியுது.
நல்ல மூவி. சமுதாயத்துக்கு தேவையான நிறைய நல்ல கருத்துக்கள் இதில் இருக்குது. சமுதாய மாற்றத்துக்குரிய நிறைய கருத்துக்கள் தைரியமாக சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள். இந்த படம் நல்லபடியாக வெற்றி பெறணும்னு வாழ்த்து சொல்கிறேன்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜார்ஜ் விஜய் பேசுகிறேன். யார் போட்ட கோடு அப்படின்ற ஒரு படத்துடைய ப்ரிவியூ பார்த்துட்டு வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்ல, ரொம்ப ஹெவியான ஒரு சப்ஜெக்ட்டு, ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம சிறிய படங்கள் அப்படின்னு சொல்லி நிறையா ஒதுக்கிடக்கூடாது. ஏன்னா வந்து இதுக்காக மக்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறது என்னென்னா, இது ஒரு தேட்டர் ஓனர்ஸ்கிட்டையும் சரி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்டையும் சரி கேட்டுக்கிற ஒரு விஷயம். இது ஒரு 3 நாள் நீங்கள் ஓட விடுங்க, நல்ல ஷோஸ் கொடுத்து ஓட விடுங்க. அண்டு மெயின் ஷோ, அதாவது காலைல 10:30 மணி அப்புறம் நைட்டு 10:30 மணி அந்த மாதிரி எதுவும் ஷோஸ் கொடுத்துடாம கொஞ்சம் ப்ரைம் ஷோஸ் கொடுத்து குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்களுக்கெல்லாம் டிக்கெட்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக கூட கொடுத்து இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த படம் கட்டாயமாக பேசப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு படம். ஏன்னா வந்து நிறையா கமர்ஷியலாக எடுத்துகிட்டு அது நடுவில் ஒரு சின்ன கருத்து மட்டும் சொல்லிட்டு போகிற படங்களுக்கு மத்தியில் படம் ஸ்டார்டிங்லேருந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் வேல்யூவாக வந்து ஒரு சிறிய படம் அப்படின்னு நம்ம டக்குன்னு சிறிய படங்களும் கூட நம்ம சொல்லிடக்கூடாது. ஏன்னா எதுவுமே சிறிய படம் பெரிய படம்னு எது நிர்ணயிக்கிறதுனா அது ஓடுறதை பொறுத்து தான். நல்ல கண்டென்ட் is the king. அந்த வகையில் இந்த கண்டென்ட் வந்து ரொம்ப நல்ல கண்டென்ட். இது லெனினுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூசர்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நல்ல கண்டென்ட்டுகளை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால தான் நம்ம லெனின் மாதிரி நல்ல டேரக்டர்ஸ் நல்ல நல்ல கதைகள் எடுத்துகிட்டு வராங்க. அந்த வகையில் லெனினுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர்ஸ்க்கு, என்டையர் காஸ்ட் அண்ட் க்ரூவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ப்ரெஸ் அண்ட் மீடியா, நீங்கள் கட்டாயமாக இந்த மாதிரி படங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது என்னுடைய இதை வந்து பார்த்துட்டு ஏதோ சொல்லணுன்றதுக்காக நான் சொல்லலை. நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ரிக்வஸ்ட் ஆஸ் யூஷுவல் எப்பயுமே எல்லா இடத்துலையுமே வைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, கொஞ்சம் ஓட விடுங்க. ஓட விட்டு படம் அதுக்கப்புறம் மக்களை உள்ளே வர வைக்க வேண்டியது ப்ரொடக்ஷனுடைய வேலை. மக்கள் வந்து இந்த படம் நல்ல டாக் வந்துச்சுன்னா நல்லா ஓடுன்ற என்னுடைய தாழ்மையான நம்பிக்கை. God bless you all. யார் போட்ட கோடு என்டையர் காஸ்ட் அண்ட் குரூக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you so
Celebrity வந்து பேசுனாங்களா சார் உங்ககிட்ட? என்னென்ன சொன்னாங்க, என்னென்ன திருத்திக்கலாம்னு சொன்னாங்க, என்னென்ன பாசிட்டிவ்னு சொன்னாங்க சொல்லுங்க.
நெஞ்ச நெகிழ்ந்தாங்க, ரொம்ப பெருமைப்பட்டாங்க. அவங்க நெஞ்ச நெகிழ்ந்து பெருமையாக பாராட்டினது நான் பெரிய விருதுகளுக்கு சமமாக நினைக்கிறேன். அண்டு நீ படிக்கிற புத்தகத்தை சொல்லு, நீ யாருன்னு சொல்கிறேன், உன் நண்பர்களை பற்றி சொல்லு, நீ யாருன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எடுத்த படத்தை பாருங்கள், நான் யாருன்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நன்றிகள்.
ஓகே, அடுத்த
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படத்தை டேரக்டர் எனக்கு வந்து சொன்ன விஷயம் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த கதை ரொம்ப நல்லாயிருக்கு. படமாக ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் எல்லாமே தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you.
Sir நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த படத்தோட எடிட்டர் ஸ்ரீராம் விக்னேஷ்னா. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு வந்து டைரக்டர் சொல்லும்போதே வந்துட்டு கதை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் மோரோவர் வந்துட்டு இதை பற்றி மேக்ஸிமம் வந்துட்டு, ஏன்னா இப்போ சொல்லக்கூடாது, ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நல்ல வரவேற்பு வரும். ஸோ அதனால் டைரக்டர் வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
வேறு சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கணேஷ். இந்த படத்தில் என்னை ஒரு மிகப்பெரிய ஒரு கேரக்டர் கொடுத்து அறிமுகப்படுத்தி என்னை இந்த எனக்குள்ள இந்த கேரக்டரை வெளிப்படுத்தி கொண்டு வந்த டேரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சிருக்கேன். அதை விட ஒளிப்பதிவாளர் ஜான்சன் சார் மிக துல்லியமாக அந்த லொக்கேஷன்லாம் பார்த்து அருமையாக செலெக்ஷன் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏரியாவை பார்த்து அந்த அளவுக்கு ஒளிப்பதிவை துல்லியமாக எடுத்திருக்காரு. என்னையும் அந்த கேரக்டரை ஒரு வடிவமைப்பாக காமிச்சிருக்கிறதுக்கு மிக்க நன்றி, அவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறேன். ரெண்டாவது விசெட் துரை சார் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த கேரக்டரு உனக்கு அடையாளமே தெரியல, இப்போ இருக்கிற இதுக்கும் நீ ஃப்ரேமில் பார்க்குறதுக்கு அடையாளமே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு விசெட் துரை சார் ரொம்ப நெகிழ்வாக பேசினாங்க. அப்புறம் பாபு சார் வந்து அவரும் நல்லா ரொம்ப நெகிழ்வாக பேசினார். கேரக்டர் நல்லா பண்ணியிருக்க, உன்னை டேரக்டர் வந்து அந்த அளவுக்கு உன்னை கரெக்டாக மோன் பண்ணியிருக்காரு. எனக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கேன் அவருக்கு. ரொம்ப மீடியா தொழிலாளர்களும் அவங்க ரொம்ப நன்றி தெரிவிச்சிருக்கேன்.
யார் போட்ட கோடு திரைப்படம் மிக சிறப்பான முறையில் தயாரித்திருக்கிறார்கள். குறிப்பாக மாணவர்களை வைத்து இந்த சமூகத்திற்கு தேவையான பல நல்ல கருத்துக்களை மிகச்சிறப்பான முறையில் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக நம்ம சமூகத்தில் நிலவி வருகிற ஜாதிய வேறுபாடுகள், ஜாதிய முரண்பாடுகள், ஜாதிய வெறித்தனம் இவைகளுக்கு எதிரான ஒரு நல்ல கருத்தை, சமூகத்திற்கு ஒரு தேவையான கருத்தை இந்த திரைப்படத்தில் வெளிப்படுத்தியிருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. குறிப்பாக இயக்குனர் லெனின் வடமலை அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து நடிகர்களையும் கலைஞர்களையும் சிறப்பான முறையில் நடிக்க வைத்து ஆசிரியராக நடிக்கக்கூடியவர் மூலியமாக நல்ல கருத்துக்களை எல்லாம் சொல்லுகிற விதமாக இது அமைந்திருப்பது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. படத்தில் நடித்திருக்கக்கூடிய பிரபாகர் உட்பட மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். மற்ற நடிகர்களும் அவரவர்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை ஏற்று சிறப்பான முறையில் செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி நல்ல முறையில் கேமராவையும் ஜான் சிறப்பாக பயன்படுத்தியிருக்கிறார். மொத்தத்தில் இந்த படம் ஒரு சமூக சீர்திருத்த படமாக நான் பார்க்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு சமூகத்தில் நிலவி வருகிற பல்வேறு சம்பவங்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் பல்வேறு கருத்துக்கள் வலுக்கட்டாயமாக திணிக்கப்படுகிறது. மாணவன் கொண்டு வந்த அந்த மாமிச உணவை பார்த்து மாணவர்கள் கிண்டல் செய்வதும், அதை ஆசிரியர் சுவைத்துவிட்டு உனக்கு பிடித்தது நீ சாப்பிடு, அவருக்கு பிடித்தது அவர் சாப்பிடுகிறார், இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது என்று ஒரு கருத்தை திணிக்கக்கூடாது என்பது ஒரு முக்கியமான செய்தி. என்றால் இன்றைக்கி அதெல்லாம் நாட்டில் நிலை வருகிறது. இதெல்லாம் நிறையா சென்சார் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். அதை பண்ணியிருந்தாலும் கூட அந்த கருத்தை நல்லபடியாக சொல்லிட்டாங்க. யார் என்ன சாப்பிட வேண்டும், யார் என்ன சாப்பிடக்கூடாது என்கிற அதை ஒட்டியே பல வன்முறை சம்பவங்கள் வட மாநிலங்களில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் அது மாதிரி எங்கேயும் இது வரைக்கும் நடக்கலை. எங்கேயும் நடப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். பல சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற நான் வேறு விஷயங்களுக்கு செல்லவில்லை. ஆகவே இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்வதன் மூலமாக சமூகத்தில் நிச்சயமாக இந்த படத்தை பார்ப்பவர்கள், குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள், ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்குரிய திரைப்படமாக யார் போட்ட கோடு என்கிற இந்த படம் அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன். இந்த படத்தை இயக்கிய இயக்குனருக்கும் திரைக்கலைஞர்களுக்கும் மற்றும் பல்வேறு தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். படம் பார்த்தேன், யார் போட்ட கோடு. ரொம்ப நல்லா இருக்குங்க. சமுதாயத்துக்கு இந்த மாதிரி படங்கள் அடிக்கடி வரணும். நல்ல படம், அருமையான ஸ்டோரியை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிற டேரக்டரு. கேமரா ரொம்ப நல்லா இருக்குது. மியூசிக்கு, சாங் ரொம்ப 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 நல்லா பண்ணியிருந்தாங்க. 4 சாங் இருக்குது, 4 சாங்குமே சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த சமுதாயத்துக்கு ஜாதி சம்மந்தமான விஷயங்கள், ஏற்றத்தாழ்வு, இங்கே நடக்கிற அரசியல் சம்மந்தமான விஷயங்கள், இல்லை உடம்புல ஓடுற ரத்தம் வேறு, என் உடம்புல ஓடுற ரத்தம்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே ரத்தம்ன்ற மாதிரி இந்த சீனை படத்தை வந்து முடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு டேரக்டரு. நடித்தவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி படங்களுக்கு மக்கள் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும், தேட்டருக்கு வந்து படம் பார்க்கணும். ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை நீங்கள் திரையில் பாருங்கள். வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
வணக்கம். யார் போட்ட கோடு இந்த திரைப்படத்தை இப்போ தான் வந்து ப்ரிவியூவில் பார்த்தோம். ஜாதி மதத்துக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்து வந்திருக்கு. அந்த வரிசையில் இந்த யார் போட்ட கோடு, ஒரு மேல்தட்டத்துக்கும் கீழ்த்தட்டுக்கும் இருக்கிற கோடை யார் தீர்மானிக்கிறது? இந்த பிரபஞ்சம் தீர்மானிக்கல, மனிதர்கள் தான் தீர்மானிக்குங்கிறத ஒரு மிக தெளிவாக சொன்ன ஒரு படம். வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த படத்தை இப்போ நான் பார்க்குறப்போ எனக்கு விவேக் சார் இருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த படத்தை வந்து ரொம்ப கொண்டாடி இருப்பார். ஏன்னா அவ்வளோ கருத்து இந்த படத்தில் இருக்குது. இந்த சமுதாயத்துக்கு இப்போ வந்து ரொம்ப தேவையான படமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே அவங்கவுங்க கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் ரொம்ப வெற்றி அடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
யார் போட்ட கோடு இந்த மூவியோட டைட்டில் மாதிரியே it's a thought provoking movie. நல்ல மெசேஜ். நம்ம என்னதான் இந்த ஜென்ரேஷனில் ஈக்குவாலிட்டி, எல்லாருமே ஈக்குவல் அப்படின்னு நினச்சாலும் இன்னும் இந்த ப்ராக்டிஸ் காஸ்ட்டு அதெல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ இது நல்ல மெசேஜ் உள்ள படம், எல்லாரும் கண்டிப்பாக போய் பார்க்கலாம். So all the best to the entire team. Thank you.
வணக்கம். படம் பார்த்தோம். இன்றைக்கி நடக்கிற சமூகத்தில் நடக்கிற விஷயத்தை வந்து நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு படம் மூலியமாக ஒரு ஹீரோ சொல்கிறாரு, கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ராக்டிக்கலாக வந்து நம்மளால் அதெல்லாம் தட்டி கேட்க முடியாது. பட் ஒரு ஹீரோ வந்து தட்டி கேட்குறாருங்கும்போது பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் நிகழ்வாக நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ஹீரோ நடித்தவரும் புதுசாக நடிச்சிருக்காரு. பட் புதுமுகம் மாதிரி தெரியல. அதே மாதிரி வில்லன் கேரக்டரும் ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு. இப்போ தான் சொன்னாங்க அவர் தான் டைரக்டர்னு. ஸோ ரெண்டு கேரக்டரும் வந்து போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப யதார்த்தமாக லைவாக இருக்குது. இதில் ஒரு சின்ன பையன் நடிச்சிருக்கான். அந்த பையனும் ரொம்ப சூப்பராக வந்து லென்த்து, நம்ம ஒரு ஆர்டிஸ்ட் தெரியும், அவ்வளோ லென்த்து டைலாக் வந்து அவன் வந்து அழகாக நடிச்சிருக்கா. அப்படி உடனே அந்த பையனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், இந்த குழுவுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும். ஓகே, சரி சரி. வசனங்களுக்காக பாராட்டப்பட வேண்டிய ஒரு படம் இது. வசனம் ரொம்ப நிறைய இடங்கள்ல சும்மா கத்தி மாதிரி இருந்தது, ஷார்ப்பாக இருந்தது. அதுலேயும் பர்டிகுலராக அந்த ஹெல்மெட்டு ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வசனம் வந்து ரொம்ப இன்றைக்கி தேவையான ஒரு வசனமாக நான் பார்த்தேன். மொத்தத்தில் வசனங்கள், இந்த படத்துடைய வசனங்கள் தான் இந்த படத்துடைய பெரிய பலமாக நான் நினைக்கிறேன். இந்த வசனங்களை நீங்கள் கோட் பண்ணி பத்திரிக்கையில் நல்லா சொன்னீங்கன்னா இந்த படம் போய் சேரும்னு நான் நம்புகிறேன். படம் நல்லா இருந்தது, கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். நன்றி நன்றி நன்றி.
Hi everyone, good evening. இப்போ தான் வந்து யார் போட்ட கோடு அப்படிங்கிற ஒரு படத்தை பார்த்துட்டு வந்திருக்கோம்.
இதில் ஹீரோ ஆக்ட் பண்ணவர் வந்து மிஸ்டர் பிரபாகரன். அவர் வந்து தலைநகரம் 2 அப்படிங்கிற ஒரு படம், அதில் நான் டைரக்ட் பண்ணியிருந்தேன். அந்த படத்தை என் கூட சேர்ந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து from producer to the actor as a hero அது பண்ணியிருந்தார். சும்மா ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. எப்படி ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணாமல் ஒரு மெயின் லீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படி ஸ்க்ரீனில் அப்படின்னு பார்க்கலான்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்தேன். Of course he done a good job, நல்லா பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ஹெசிடேஷன் இல்லாமல், ஒரு பதட்டம் எதுவும் இல்லாமல் நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்டர் வந்து அவருக்கு வந்து டெபியூ Movie லெனின் வடமலை, அவர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயினோட ஒரு விஷயத்த, ஒரு சோசியல் காஸ் ஒன்றுன்னு சொல்லாமல் அவர் மனசில் இருந்த எல்லா சோசியல் காஸையுமே வந்து சீன் பை சீன் வந்து ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க, ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஒரு எசென்ஷியலான ஒரு கருத்து தான். அதில் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அவரோட சன் நடிச்சிருக்காரு படத்துலேயும், ஒரு சன்னாக நடிச்சிருக்காரு. ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு அந்த பையன். ஒரு ஃபியர் இல்லாமல் ஒரு கிளைமேக்ஸ் வந்து ஒரு ஹார்ட் ஹிட்டிங் கிளைமேக்ஸ் இருக்குது. ஒரு நல்ல மெசேஜ், ஒரு எஃபர்ட், ஒரு டீம் எஃபர்ட்டு. சினிமாட்டோகிராஃபர் கொஞ்சம் நல்லா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அவரோட விஷுவல்ஸு, நல்ல பிளாக்ஸு, நல்ல ஃப்ரேமிங் சென்ஸு, கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எடிட்டரும் நல்லா பண்ணியிருக்காங்க. சௌந்தர்யம் சார் வந்து ஒன்லி மியூசிக் டைரக்டர், அவர் வந்து சாங்ஸ் மட்டும் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக் வேறு ஒருத்தர் பண்ணியிருக்காரு, அவரும் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு எஃபர்ட்டான ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூ. ஒரு மெசேஜ், நிறைய மெசேஜ் அப்படியே கொஞ்சம் அடுக்கியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஒரு வாட்சபிள் Movie. இந்த படம் நல்லா வெற்றி அடையணும். I just wish you all cast and crew and each and everybody, especially Mr. Prabhakar as a hero. ஒரு பேஷனேட்டாக அந்த சினிமாவை நேசிக்கிற ஒருத்தர். ஸோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் you support. அவங்களுக்கு நல்ல பிளெஸிங்கும் சப்போர்ட்டும் தேவைப்படுது. Thank you so much. God bless. Thank you.
Sir, சமுதாயத்துக்கு நல்ல கருத்து சொன்னாவே ஒரு எதிர்மறையான கேள்விகள்லாம் வரும். அதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க படத்தில்?
இல்லை, சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம மனசில் தோன்ற சின்ன சின்ன கேள்வியெல்லாம் இருக்கும்ல லைஃப்பில் நம்ம லீட் பண்ணிகிட்ருக்கும்போது. நிறைய ஜாதி மதம் மட்டும் இல்லாமல் நம்மளோட கஸ்டம்ஸு, நம்மளுடைய விஷன்ஸு, இதுலெல்லாம் சில விஷயங்கள் நமக்கு புரையோடி போன விஷயங்களை வந்து ரொம்ப டேரிங்காக டைரக்டர் ரொம்ப அழுத்தமாக ஒரே படத்தில் எல்லாத்தையும் சொல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கீனாக இருந்திருக்காரு. ஸோ அது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. அவரோட இன்டென்ஷன் புரியுது எனக்கு.
டிசம்பர் 12 படம் ரிலீஸ், ரஜினிகாந்த் பர்த்டே, அதனால மென்ஷன் பண்ணி பண்ணுறாங்களா?
இல்லை, புரியல.
ரஜினி சாரோட பர்த்டே அன்னைக்கு
ரஜினி சார் பர்த்டே தெரியும் எனக்கு.
அதனால தான் மென்ஷன் பண்ணி பண்ணுறாங்களா அவங்க ரசிகர்களை இழுக்கிறதுக்காக?
அப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க.
இல்லை, டிசம்பர் 12 ஒரு நல்ல டேட் தானே ஆக்சுவலி. ரஜினி சார் பர்த்டே ஒரு பரபரப்பாக இருக்கும்.
Celebration. Yeah.
Maybe அது ஒரு காரணமாக இருக்கலாம். But I know exactly what their mind actually. அவங்க தான் டிசைட் பண்ணியிருக்காங்க. Thank you so much. Thanks for.
நீங்கள்
One okay.
Sir, நீங்கள் தான்
குரு பக்கத்தில்.
மேலே என்னென்ன கருத்து சொன்னீங்களோ அதை சொல்லுங்கள்.
Okay. Hi, hi.
She is Maria, my co director.
Thank you for introducing me.
Say something about this film.
Thank you for introducing me. Hi. படம் யாரு போட்ட கோடு டைட்டிலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. We had a great time. இந்த மாதிரி ஒரு சோஷியல் மெசேஜ் வந்து ரொம்ப ரேராக தான் வந்து ஒரு கட்ஸோடு எடுப்பாங்க. மேக்ஸிமம் நம்ம வந்து கமர்ஷியல் மூவிஸ் எப்படி வந்து they don't think about budget, எப்படி படம் ஓட போகுது, ப்ராஃபிட்டு, இதெல்லாம் தாண்டி ஒரு சோஷியல் மெசேஜ் மனசுக்கு நிம்மதியாக இந்த சொசைட்டிக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுங்கிற திருப்தியே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்க முடியும். ஸோ this is இதை வந்து நம்ம எல்லாருமே கொஞ்சம் கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணணும். 1000 படம் வந்து கமர்ஷியலாக வரப்போ, ரேராக வந்து இந்த மாதிரி படங்கள் வரப்போ we really support it. I'm very proud of it. இதில் வந்து குழந்தைங்க வந்து அரசியல் பேசுறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது நம்ம நினச்சி கூட பார்க்குறது இல்லை. லைக் நம்மலாம் இவ்வளோ மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் தான் அரசியலை பற்றி கொஞ்சமாவது என்னன்னு தெரியும். ஆனால் குழந்தைங்கள அரசியல் பேச வைக்கிறது, ஸ்கூல்லேயும் அரசியல் பேசுறது தப்பில்லை அப்படிங்கிறத வந்து இந்த படம் பார்க்குறத வந்து கண்டிப்பாக நிறைய என்கரேஜ் பண்ணும். லைக் ஈவன் நான் வந்து அந்த ப்ரொடியூசர் அவங்கள்ட்டெல்லாம் ஷேர் பண்ணுறது அதுதான். லைக் இது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி கூட நிறைய ஸ்கூல்ஸ்லலாம் போட்டிங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே நம்ம அந்த இது அந்த கான்ஷியஸ் ஸ்கூலில் வந்து போகணும். அவங்களுக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் வந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுல நம்ம என்ன அவங்க மைண்டுக்குள்ளே போடுறோமோ அதுதான் இந்த சமுதாயம் மாற்ற முடியும். ஸோ அதை வந்து இந்த படம் கொண்டு வந்தது it's a great applause. I really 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 applause for this and I wish great success for this movie and also for everybody. எல்லா டீம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. Keep doing the work. Thank you so much. Thank you sir. Thank you.
Thank you.
Thank you.
She is Nivi. She is Nivi. Thanniram 2 assistant director work பண்ணாங்க. And more than that, she done a character and costume designs also actually. Say something about the film.
யார் போட்ட கோடு வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்ல படம். நல்ல கதை சொல்ல வந்திருக்காங்க. நிறைய கருத்துக்களை தைரியமாக வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கண்டினியூஸாக எல்லாமே நிறைய கருத்துக்களாகவே இருக்குது. எல்லா படத்துலையுமே அப்படி இருக்குமானா இருக்காது. ஸோ இது ஒரு அவேர்னஸ் மூவியாக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ அந்த அந்த ஒரு முயற்சிக்கு வந்து நம்ம கண்டிப்பாக அப்ளாஸ் பண்ணிவிட்டு அவங்கள இன்னும் கூட நம்ம மோட்டிவேட் பண்ணணும். இந்த மாதிரி படங்கள் வந்து இன்னும் அதிகமாக எடுக்கணும். அண்டு சினிமாட்டோகிராஃபர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு நல்ல அழகான கிராமத்தை வந்து இன்னும் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. இதில் ஹீரோவாக ஆக்ட் பண்ணியிருக்க பிரபாகரன் சார் வந்து நல்லாவே இன்ட்ரோ ஆயிருக்காங்க. ஸோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்டு வில்லனாக நடிச்சிருக்க லெனின் சார் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க பார்ட் வந்து இதில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம்.
Is Mister Nimmi, my assistant director. Say something about the film.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வருஷத்துக்கு 600 படங்கள் கிட்ட ரிலீஸ் ஆகுது. பட் சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்க்க மாட்டேன்றாங்க போயிட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சாட்டை, வழக்கு எண் 18/9, அப்பான்ற சமுத்திரக்கனி நடிச்ச அப்பான்றவன், அதே மாதிரி சின்ன படங்கள் வந்து நிறைய கருத்துக்களோட நிறைய படங்கள் வருது. இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட்ணுன்றது மற்றவங்க தாங்க முடிவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து இந்த சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடு நம்ம சாப்பிட்லாம். நம்ம ஒருத்தர்கிட்ட கை கீழே இறக்குனாருன்னா இன்னொருத்தர்கிட்ட நம்ம போய் கையை மேலே தூக்கி காட்டுறோம். அந்த விஷயங்களும் சூப்பராக பண்ணியிருக்காரு லெனின். அவர் பேருக்கு ஏற்ற மாதிரியே கொஞ்சம் ஜனரஞ்சகமாக தான் எடுத்திருக்காரு. சின்ன பட்ஜெட் படங்களில் வந்து தேட்டருக்கு வரும்போது நம்ம பார்க்க முடியலன்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் டிவியில் பார்க்கும்போது இந்த படம் நல்லா இருக்கேன்னு நம்ம ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு கொஞ்சம் சின்ன பட்ஜெட் படங்களையும் தேட்டரில் போய் பாருங்கள். அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த நல்ல கதைகளோட டேரக்டரும் சரி, இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுஸும் சரி, அடுத்தடுத்த டேரக்டரும் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல படம் நல்ல கதைகளமாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு வருவாங்க. ஓகே, எல்லோரும் போய் தேட்டரில் படம் பாருங்கள். Thank you.